எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Coimbatore நடைபெற்ற மாணவியின் பாலியல் அத்துமீறல் காரணமாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை வெளிக்கொணர்வதற்கான ஒரு ஆர்ப்பாட்டம். அது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்கப்பட்டதற்கும் அதற்கு பின்னால் இப்பொழுது வெளியே தெரிந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாணவியுடைய பாலியல் வன்முறைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு அச்சப்படுகிறார்கள். அது மாணவிகளாக இருந்தாலும் பெரிய பெண்களாக இருந்தாலும் அனைவருக்கும் தமிழகத்திலே பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அபரிமிதமான கஞ்சாவும் அதோடு சார்ந்த பல்வேறுபட்ட போதை வஸ்துகளும் பரவலாக விற்கப்படுகின்ற காரணத்தினால் இதை போன்ற பாலியல் வன்முறைகள் நடக்கிறது என்று அச்சம் இருக்கிறது. எனவே தமிழகத்திலே போதை வஸ்துக்களை கண்டுபிடித்து அவைகளை தடுத்து நிறுத்தி, அதேபோல தமிழக அரசை விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மதுபானத்தை நிறுத்தியும் ஒரு சூழ்நிலை உருவாக்கினால் தமிழகத்தில் இது போன்ற பாலியல் துன்புறுத்தல்களும் பாலியல் அத்துமீறல்களும் நடக்காது என்று கருதுகிறோம். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசிற்கு போதை வஸ்துக்கள், போதைப் பொருட்களை தடை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு இனிமேலும் பெண்களுக்கு பாலியல் தொந்தரவுகளும் பாலியல் வன்முறை நடவாதவாறு காவல்துறை நடவடிக்கை வேண்டும். அதுவும் இந்த துறை தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்கிறதால் காவல்துறை. எனவே கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தமிழக அரசை நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு? என்னங்க நடக்கு? ஸ்டாலின் அவர்களே, கோபாலபுரத்து கோமாளி, எங்க இருக்கிறாய் நீ? ஓட்டு வாங்கும் போது என்ன சொன்ன? என்ன சொன்னீங்க? இந்த 4.5 வருஷத்துல பூரண மதுவிலக்கு சொன்னீங்களா இல்லையா? குடும்பத்தோட கருப்பு சட்டை போட்டு வாசல்ல நின்னு அமல்படுத்துவோம், அமல்படுத்துவோம், மதுவிலக்கை அமல்படுத்துவோம் சொன்னீங்கல்ல? எப்படி எதிர்கட்சியா இருக்கும் போது அமல்படுத்துவீங்க, ஆளுங்கட்சியா இருந்தா அமைதியா இருப்பீங்களா?
இதுதான் திராவிட மாடல் அரசா? இது விடியல் அரசு அல்ல, இது விடியாத அரசு. இருக்கின்ற மாநிலத்திலேயே தமிழகத்தில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் தமிழகம் தான். அன்பானவர்களே, இந்த தேர்தல் வரட்டும், ஒரு பொம்பளை ஓட்டு போட மாட்டான் உங்களுக்கு. எழுதி வச்சுக்கோங்க ஸ்டாலின் அவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 4 தலைமுறையாக நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய தகப்பனார் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் கூறினார்கள், பெண்கள் நெற்றியில் வைத்திருக்கிற குங்குமம் என்ன தெரியுமா? அது மாத விளக்கு, மாத விளக்கின் ரத்தம் என்று சொன்ன பரம்பரையில் வந்த நீங்கள் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு தருவீர்கள்? உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்கல்ல, இது திராவிட அரசு அல்ல, தாலி அறுப்பான் அரசு. தாலிக்கு தங்கம் தந்த அரசு எங்கே? தாலி அறுக்கிற அரசு எங்கே? அன்பானவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். டாஸ்மாக திறந்து பெண்களை தாலி அத்தது திராவிட அரசு. ரெட்ரோ பாரை திறந்து மகளிர், மாணவிகள், மாணவ செல்வங்களை காம கொடூரங்கள் மூலம் கற்பழிக்கின்ற அரசு இது. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். Coimbatore is a central hub for education. It is a central hub for industrial area. It is a central hub for business and everything. சிவகங்கையில் உள்ள ஒரு